Coimbatore registration வெஹிக்கிள்ங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு single owner pure petrol variant. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஹோண்டாவில் வந்து ஜாஸ் பார்க்குறோங்க. இது வந்து கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்க. இது வந்து ஹோண்டாவில் பிரியோங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனருங்க. அருமையான மெரூன் கலரில் இருக்கிற வேகனார் பார்க்குறோங்க. சிங்கிள் ஓனர் வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிளுங்க. பியூர் பெட்ரோலுங்க. முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. ஷிஃப்ட்டுங்க. Front power window, alloy disc எல்லாமே வந்து கஸ்டமர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹுண்டாயில் வந்து ஐ டென் பார்க்குறது வந்து டாட்டாவில் வந்து ஆல்ட்ராஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. இது வந்து Coimbatore registration vehicle sir. Maximum amount of loan நம்ம தாராளமாக இந்த வண்டிக்கு வாங்கி கொடுத்துடலாம். ஃபியட்டில் வந்து புண்டோ பார்க்குறோங்க. ஐ டென்னில் வந்து மேக்னா பார்க்குறோங்க. பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்க்குறோங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுக்கு வண்டி வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வந்து புண்டோ டீசல் வேரியன்ட் பார்க்குறோங்க. இந்த தடவை நம்ம கிட்ட புண்டோ பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வண்டி இருக்குங்க. அதே புண்டோ தான் பார்க்குறோம். இது வந்து டைனமிக் வேரியண்ட்டுங்க. போகிறது வந்து ஷிஃப்ட்டுங்க. நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஷிஃப்ட் இருக்கா என்ன அப்படிங்கிறத நமக்கு ரெகுலராக ஃபோன் வந்துட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து சாண்ட்ரோ பார்க்குறோங்க. பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. வேகனாருங்க. இப்போ வண்டி வந்து ஓட்டி பழகிறவங்க தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம். பார்க்க போகிறது வந்து நிசானில் வந்து மைக்ரா பார்க்குறோங்க. Single owner pure petrol variant. ஃபோர்டில் வந்து ஃபிகோ பார்க்குறோம். ஹுண்டாயில் வந்து இயான் எரா ப்ளஸ் பார்க்குறோங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஸ்ரீ கோவை கார்ஸ் வந்துருக்காங்க. நல்லா படுத்து அமைஞ்சிருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பெஷலான கலெக்ஷன் மட்டும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர்.
இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையான கார்லாம் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆ ஆமாம்,
இந்த வாரம் இந்த மாதிரி கார்லாம் பார்க்க போகிறோங்க.
நான் எல்லா பட்ஜெட்லேயும் வண்டி நம்ம கார் பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா வந்து புது புது ஸ்டாக் இப்போ நம்மகிட்ட வந்திருக்கு.
ஓகேண்ணா,
பெட்ரோல், டீசல், மேனுவல், ஆட்டோமேட்டிக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக், சிடான் நிறைய வண்டி இருக்குது. இந்த வாட்டி நம்ம கலெக்ஷன்ஸ் நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹேட்ச்பேக் வெஹிக்கிள்ஸ் மட்டும் நம்ம தனியாக பார்க்க போகிறோம். செலக்டிவாக வண்டி நம்ம வச்சுருக்கிறோம்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுக்கு மேலே தமிழ்நாடு முழுவதும் நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். அதுக்கு கீழே உள்ள மாடல்ஸ்க்கும் நம்ம லோக்கல் ஃபினான்ஸ்லையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ப்ரைவேட் செக்டர் பேங்க்லேயும் நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆயுத பூஜை தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் புக்கிங் வண்டி எடுக்கிறவங்களுக்கு, டெலிவரி எடுக்கிறவங்க ஸ்பாட் புக்கிங் பண்ணுறவங்களுக்கும் இது அப்ளிகபிள் ஆகும்.
எந்த வண்டியாக இருந்தாலும் பெட்ரோல் ஆர் டீசல் வந்து பத்து லிட்டர் வந்து ஃபியூல் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
பத்து லிட்டர் ஃபியூல் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோவை கார்ஸ்லங்க லக்ஸரி கார்லேருந்து ஓட்டி போகிற கார்லேருந்து எல்லா காருமே இருக்குது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிட்டு எல்லாமே பார்த்துலாம். அது மட்டும் இல்லைங்க, தீபாவளி ஆயுத பூஜை ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டென் லிட்டர்ஸ் வந்து ஃபியூல் ஃப்ரீ பண்ணி தராங்க. ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். ஆனால் ஸ்ரீ கோவை கார்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து ஹேட்ச்பேக் மட்டும் பார்க்க போகிறோம்னா ஓனா பார்த்துலாமா?
ஆமாங்க, ஒன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம லேட்டஸ்ட் வெஹிக்கிள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா,
இது வண்டி வந்து செலிரியோ மாடலுங்க. இது கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு single owner pure petrol variant. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வண்டி வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற அருமையான ஒயிட் கலர் வெஹிக்கிள் சார். வண்டியை பொறுத்த வரைக்கும் டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மோர் தேன் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து வித் நெகோஷியபிளாக தான் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பவர் விண்டோ நாலு டோருமே வந்துருங்க, ஏர் பேக் வந்துருங்க. வண்டி வந்து பக்காவாக தெளிவாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள். யாராவது லேடிஸ் டிரைவிங் பழகிறவங்களா இருந்தாலும் சரி, லேடிஸ் இண்டிவிஜுவலாக ஓட்டி பழகிற ஓட்டி போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாங்க. வண்டி ஹைட் வைஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு உள்ளே உக்காந்திங்கன்னா கிளியராக வந்து ரோடு விஷன் நல்லா கிடைக்குங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஹோண்டாவில் வந்து ஜாஸ் பார்க்குறோங்க. இது வந்து கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து வித் நெகோஷியபிளில் தான் இருக்குது. லோன் ஆப்ஷன்லாம் பார்க்குறாப்புல இருந்ததுன்னா தாராளமாக இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நீங்கள் கண்ணை மூடிட்டு தாராளமாக லோனுக்கு போய் கேரண்டியோட லோன் வந்து எவ்வளவு மேக்ஸிமம் நம்ம பண்ண முடியுமோ அதை வந்து தாராளமாக நம்ம இந்த வண்டிகளுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து அதே ஹோண்டா தான் பார்க்குறோங்க. இது வந்து ஹோண்டாவில் பிரியோங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனருங்க, பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. இந்த வண்டி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்தங்காட்டி வண்டி வந்து நீட்டாக தெளிவாக வச்சுருக்காங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளில் தான் இருக்குதுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து அருமையான மெரூன் கலரில் இருக்கிற வேகனார் பார்க்குறோங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் ஓனர் வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிளுங்க, பியூர் பெட்ரோலுங்க. முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. இந்த வண்டியில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலாய் டிஸ்க்குங்க, ஏர் பேகு, ஏபிஎஸ், ஹெட்லைட் வந்து ஃபோக்கஸிங் டைப், இது எல்லாமே வந்து கம்பெனி இன்பில்ட். அதாவது வண்டி வரும்போதே இந்த வண்டி வரதுங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளில் தான் இருக்குது. லோன் பர்பஸ் பார்க்குறவங்க தாராளமாக இந்த வண்டி பார்க்கலாங்க சார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டுங்க. இந்த வண்டிக்கு வந்து பெருசாக ஒன்றும் டெஃபினேஷன்லாம் தேவையில்லைங்க. ரெண்டாவது வந்து வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க, மூணு ஓனருங்க, டீசல் வண்டி, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பட் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இருக்கங்காட்டி இந்த வண்டி வந்து இன்றைக்கும் வந்து இன்ஜின் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸுக்கு மேலே கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு touch screen, front power window, alloy disc எல்லாமே வந்து கஸ்டமர் போட்டு கொடுத்துருக்காங்க. வண்டியோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. அதுவுமே நெகோஷியபிள் தான். எஃப்சி வந்து இந்த வண்டியில் லைவில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்குங்க இந்த வண்டியில். சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து ஐ டென். இது வந்து டிஎன் ஜீரோ செவன் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு மாடல், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற லைட் பீச் கலர் வேரியண்ட்டுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்டுங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது. பவர் விண்டோஸ் எல்லாமே, இப்போ வண்டி இன்டீரியர் பார்த்து பார்த்தீங்க, பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து அருமையான ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் சார். சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து டாட்டாவில் வந்து ஆல்ட்ராஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. இது வந்து கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் சார். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது model, push start vehicle sir. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே ஓனர் கையில் தான் இருக்குதுங்க. பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், எண்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கிற வெஹிக்கிள் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டபுள் கலர் மாதிரி வருங்க. டாப் வந்து பிளாக்கு, பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மெரூனில் வந்துருங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது. தாராளமாக வாங்க. இந்த வண்டியெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபைல்ஸ் பக்காவாக மேட்ச் ஆச்சு அப்படின்னா மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் லோன் நம்ம தாராளமாக இந்த வண்டிக்கு வாங்கி கொடுத்துடலாங்க. நம்ம பார்க்குறது வந்து ஃபியட்டில் வந்து புண்டோ பார்க்குறோங்க. இன்ஜின் வந்து அருமையான இன்ஜின்ங்க. பர் லிட்டர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் கேரண்டியாக கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள் சார். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர், டீசல், ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. இந்த வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த வேலைக்குமே கை வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் ஆயில் சர்வீஸுக்கே ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பேலன்ஸ் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க. நாலு வீல் அலாய் டிஸ்க்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மோர் தென் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. அது இல்லாமல் உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட் கவர் ஆனாலும் சரி, டேஷ்போர்ட் ஆனாலும் சரி, டோர் பேடு, ஏசி எதுவுமே வந்து நீங்கள் செலவு பண்ண வேண்டியதே கிடையாதுங்க. வண்டி எடுத்தீங்கன்னா டீசலை போட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அந்த அளவுக்கு வந்து ready to drive, hundred percent purely ready to drive கண்டிஷனில் இருக்கக்கூடிய வேரியண்ட்டுங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து வித் நெகோஷியபிளில் தான் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஐ டென்னில் வந்து மேக்னா பார்க்குறோங்க. இது வந்து டிஎன் ஜீரோ டூ ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. Power window, A C, interior seats ஆனாலும் சரி, டோர் பேட் ஆனாலும் சரி, டேஷ்போர்ட் ஆனாலும் சரி, எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன பத்து ரூபா கூட உள்ளே நம்ம எடுத்தோம்னா செலவு பண்ணணுமா அப்படிங்கிற யோசனையே வேண்டாங்க. வண்டி வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற எலிஃபண்ட் கிரே கலருங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குதுங்க. சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்க்குறோங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஎன் ஜீரோ ஒன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனருங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர்ஸில் பவர் விண்டோ, ஏசி எல்லாமே வந்து தரமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. அதே மாதிரி வண்டியோட கலர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது. ஃபேமிலிக்கு ஒரு சின்ன வண்டி போதும், நம்ம கையில் அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, லோன் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக இந்த வண்டி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து புண்டோ டீசல் வேரியன்ட் பார்க்குறோங்க. இது வந்து டிஎன் ஃபிஃப்டி ஃபோர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர், டீசலுங்க. வண்டி வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பட் வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அருமையாக இருக்குங்க. பாடி லைன் ஆனாலும் சரி, வண்டி உள்ள சீட் கவர்ஸ் ஆனாலும் சரி, எல்லாமே வந்து தரமாக hundred percent ready to use கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் வந்து பிளாக்கும் பாடி லைன் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரும் வந்துருங்க. வண்டியோட பட்ஜெட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது. தாராளமாக புண்டோ சர்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க வாங்க. இந்த தடவை நம்மக்கிட்ட புண்டோ பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வண்டி இருக்குங்க. சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அதே புண்டோ தான் பார்க்குறோம். இது வந்து டைனமிக் வேரியண்ட்டுங்க. டிஎன் தேர்ட்டி எயிட் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வேரியன்ட். வண்டி வந்து இருபத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாடி லைன் அருமையான சில்வர் கலர் வண்டிங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் லைவில் இருக்குதுங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது. பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்கிறதுனால இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசாக வந்து எந்த விதமான மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் வந்து ஜாஸ்தி வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க. ரெண்டாவது வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளச் ஒர்க் பண்ணியிருக்காங்க, டயர் போட்டிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது. As usual A C, power window எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. சார், அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அதே புண்டோ தான் பார்க்குறோம். இது வந்து எமோஷன் வேரியண்ட்டுங்க. இது வந்து டிஎன் தேர்ட்டி செவன் ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர், பெட்ரோல் வேரியண்ட். வண்டி வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அருமையான வெள்ளை கலர் வண்டிங்க. பாடி லைன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மோர் தென் எயிட்டி பர்சன்ட் இருக்குது. வண்டி வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர்ஸில் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, ஏசி எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கிங் கண்டிஷன். வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளில் தான் இருக்குதுங்க. சார், இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஷிஃப்ட்டுங்க. நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஷிஃப்ட் இருக்கா என்ன அப்படிங்கிறத நமக்கு ரெகுலராக ஃபோன் வந்துட்டு இருக்குதுங்க. இந்த ரெண்டு வண்டி மேலேயும் நான் ஏன் கை வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டுமே வந்து சிங்கிள் ஓனர் வேரியண்ட்டுங்க. ரெண்டுமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க.
சூப்பர். ரெண்டுமே ஓகே.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த கிரே வண்டியை பார்க்கலாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் தேர்ட்டி செவன் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, petrol variant. வண்டி வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. எலிஃபண்ட் கிரே கலருங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வித் நெகோஷியபிளில் தான் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தா அதே ஒயிட் வண்டி தாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஎன் ஜீரோ சிக்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது வந்து ஷிஃப்ட்டில் வந்து விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. Single owner, pure petrol variant. வண்டியோட கிலோமீட்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இது அருமையான ஒயிட் கலர் வேரியண்ட்டுங்க. அந்த ஒயிட் கலருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த வண்டியில் இந்த ரெண்டு வண்டியில் எந்த வண்டி நீங்கள் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பத்து ரூபா கூட செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது சிங்கிள் ஓனர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக வந்து எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் அதே எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தான் இருக்குது. இதோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான். தாராளமாக வாங்க. லோன் ஆப்ஷன் போகணுன்னாலும் பார்த்துக்கலாம். ஷிஃப்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த ரெண்டு வண்டியை ஃபோக்கஸ் பண்ணி தாராளமாக வாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார், நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து சாண்ட்ரோ பார்க்குறோங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிளுங்க. வண்டி வந்து டிஎன் ஜீரோ சிக்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. Power window, power steering, A C, interior எல்லாமே வந்து hundred percent ready to drive condition. நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த விதமான செலவும் வண்டியில் பண்ணணுங்கிற வேலையே கிடையாதுங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. டயர் பாயிண்ட் எல்லாம் மோர் தென் செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வண்டியில் டயர் பெட்டிங் இருக்குங்க. பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வேகனாருங்க. இப்போ வண்டி வந்து ஓட்டி பழகிறவங்க தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம். வண்டியோட வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுங்க. இது வந்து டிஎன் ஜீரோ டூ ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வித் கேஸ் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா gold colour vehicle, body line பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளில் தான் இருக்குதுங்க.
சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து நிசானில் வந்து மைக்ரா பார்க்குறோங்க. இந்த கலர் வந்து ரொம்ப அருமையான கலருங்க. இந்த கலரு கேட்டு நிறைய பேர் வந்து இந்த வண்டி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, pure petrol variant, அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து டிஎன் ஜீரோ ஃபைவ் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் பக்காவாக இருக்குங்க வண்டி. டயர் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மோர் தென் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குங்க. சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபோர்டில் வந்து ஃபிகோ பார்க்குறோம். இது வந்து டிஎன் டுவெண்ட்டி ஒன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர், டீசல், ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. பாடி லைன் சில்வர் அருமையாக இருக்குதுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிளாக தான் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துடும். ஏசி எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ங்க. சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து இயான் எரா ப்ளஸ் பார்க்குறோங்க. இது வந்து டிஎன் சிக்ஸ்டி சிக்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட கிலோமீட்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியோட உள்ள இன்டீரியர் பார்த்தீங்க, வண்டியோட பாடி லைனுக்கு ஏற்ற மாதிரி ப்ளூ அண்டு பிளாக்ல வந்து சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட எதுவுமே கிடையாதுங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுவுமே வந்து நெகோஷியபிள் ரேட்டில் தான் இருக்குதுங்க சார். சார், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதே ஹுண்டாயில் குரூப்ஸில் தான் பார்க்குறோங்க. இது வந்து சாண்ட்ரோங்க. வண்டி ஓட்டி பழகிறவங்க தாராளமாக இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்து பக்காவாக பார்த்துக்கலாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்தா க்ரீன் அப்படின்னு சொல்கிற வேரியண்ட்டுங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து இப்போ தான் லாஸ்ட் வீக் தான் போட்டிருக்காங்க. ஹெட்லைட்ஸ் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்குதுங்க. வண்டியோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. அதுவுமே வந்து வித் நெகோஷியபிளில் தான் இருக்குங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஓனர் வெஹிக்கிளுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஹொண்டாயில் வந்து சாண்ட்ரோ தான் பார்க்குறோங்க. இது வந்து டிஎன் ஜீரோ நைன் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு, மூணு ஓனர் வேரியண்ட்டுங்க, பியூர் பெட்ரோலுங்க. வண்டியோட பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா ரேட்டுங்க. அதுவும் வந்து நெகோஷியபிளில் தான் இருக்குது. வண்டி ஓட்டி பழகிறவங்க தாராளமாக இந்த மாதிரி வண்டி எடுத்து ஓட்டி பழகிக்கலாங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோவை கார்ஸ்லிங்க இந்த டைம் வந்து ஹேட்ச்பேக் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பார்த்துக்கிறோங்க. நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா மறுபடியும் போய் பாருங்கள். நம்ம மக்களுக்கு வேறு சொல்ல விரும்புறீங்களா?
ஆனால் ஆயுத பூஜை வாழ்த்துக்களும் ப்ளஸ் வந்து தீபாவளி வாழ்த்துக்களும் எல்லா மக்களுக்கும், நம்மளோட கஸ்டமருக்கும் மக்கள் அனைவருக்கும் ஆயுத பூஜை ப்ளஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலாக ஆரம்பிச்சிச்சு மக்களே. நிறைய பேர் வந்து கார் எடுப்பீங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு ஆயுத பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்புவாங்க கோவை கார்ஸுக்கு. நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வண்டி மட்டும் தான் பார்த்துருக்குறோம், டைம் மிச்சப்படுறதுக்காக. நீங்கள் நேராக கிளம்பி வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குல்லைண்ணா.
கண்டிப்பாக நிறையா இருக்குன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், அதாவது உள்ளே இருக்கிற வண்டி வந்து இப்போது நிறையா புது புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
ஓகே,
வண்டிகளும் ஸ்டாக் வந்து ஒரு ஹண்ட்ரட் வெஹிக்கிள்ஸ் பக்கம் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
சூப்பர்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்க்க பார்த்துருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேட்ச்பேக்கில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வண்டி நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் சிடான் எஸ்யூவி செக்மெண்ட்டில் நிறையா இருக்குது.
ஓகே,
கஸ்டமருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வண்டி தான் போட்டுக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. வெளியூர் கஸ்டமர்லாம் கேட்டுட்டு வரலாம். நேரில் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி கண்டிப்பாக இப்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
தாராளமாக செக் பண்ணி எடுக்கலாம். Service record last three years வெ வெஹிக்கிளுக்கு நீங்கள் கம்பெனிக்கே செக் பண்ணி எடுத்துக்கலாம். அது கீழே உள்ள வண்டிக்கு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுக்கலாம். எந்த வித பிரச்சனையும் இல்லாத வண்டிகள் தான். Maximum ninety nine point nine percentage நல்ல வண்டிகள் தான் இருக்கும். யூஸ்டு காரை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம எடுத்த ஆயில் சர்வீஸோ ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. பர்ஃபெக்ட் கண்டிஷனில் தான் மேக்ஸிமம் இருக்கும். அந்த சர்வீஸ் எல்லாமே நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பீரியடிக்கல் சர்வீஸ், ஆயில் சர்வீஸ், ஒரு பிரேக்ஸ், இதெல்லாம் தேய்மான பொருட்கள், டைமிங் பெல்ட்டு, கிளச்சு, இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து எல்லா வண்டிகளும் கரெக்டாக இருக்கும்.
ஓகே,
ஒரு சில வண்டிகள் மட்டும் நம்ம அதுக்கு ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம், சேல் பண்ணிக்கலாம்.
என்ன கண்டிஷனுக்கும் சொல்லி இது பண்ணிக்கலாம். ஓகேண்ணா. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கோவை கார்ஸ்லங்க தீபாவளி ஆயுத பூஜை ஆஃபர்ஸ் முதல்ல சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு ஸ்பாட் புக்கிங் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டென் லிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் ஃப்ரீயாக பண்ணி தராங்க. அதனால் இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக கிளம்புவாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓட்டி பார்த்து அழகாக மெக்கானிக் கூட செக் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அழகாக நீங்கள் ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கங்க. ஸோ ஹாப்பி தீபாவளி அண்ட் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு.
வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா.
நன்றிங்கண்ணா. Thank you.
மீண்டும் நாளை சந்திப்போம்.
Thank you.
நன்றி, வணக்கம்.